அன்புடன் கோவிந்தராஜலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி, புரட்டாசி மாதம் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை வானிலை நிலவரம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற ஆல் இடைவில் பட்டிங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் உங்களுக்கு வரும். உறவினர்கள் நண்பர்கள் சொல்லிட்டு பார்க்க சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது உண்மையாக தெரிஞ்சிச்சுன்னா எல்லாருக்கும் இந்த சேனலை கொண்டு போய் சேருங்க. சப்ஸ்கிரிப்ஷன் வேணும், ஓகேங்களா? நன்றி. சேவிங்கன்னு நம்புகிறேன். அதாவது நேத்தியே நான் சொன்னேன், அதாவது வந்து நேற்று நைட்டு மழை பெய்யலை டெல்டா பக்கம், விடிய காலையில் மழை வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன். இப்போ நீங்கள் இந்த படத்தில் பார்க்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா, குமரிக்கடல் மன்னார் வளைகுடா கிட்ட அந்த சுழற்சி சுற்றிட்டு இருக்கிறத பார்க்குறேன். அது ஆசிலேஷனாக இருக்குது, மேலடுக்கு சுழற்சி தான். எப்பொழுதுமே ஒரு சுழற்சி குமரிக்கடல் மன்னார் வளைகுடாகிட்ட இருந்துச்சுன்னா டெல்டாவில் மழை பெய்யாமல் போனதாக சரித்திரமே கிடையாது. இது தென்மேற்கு பருவமழை காலம். தென்மேற்கு பருவமழை காற்றாக இருக்கிறதுனால டெல்டாவில் லேசான மிதமான மழையாக பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இதுவே வடகிழக்கு பருவமழை காலமாக இருந்தால் கொட்டி தீத்துரும். இப்போ ஒன்றும் கெட்டு போகல. இப்போ எப்போ மழை வரும், எவ்வளோ பெய்யும் அப்படிலாம் கணக்கே பண்ண முடியாது. ஏன்னா அந்த சுழற்சி ஒரு மாதிரி வந்து அப்படியே ஆசிலேஷன்லேயே அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருக்கு பாருங்கள். ஒரு தேதியில் இல்லை, 10ஆம் தேதி வரைக்கும் அங்கே தான் இருக்குது. ரைட்டுங்களா? இதுக்கு மேலே உள்ள சுழற்சி நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. வந்து ஒன்று இமயமலை கிட்ட இருக்குது, ஒன்று வந்து சக்தி புயல், அதனுடைய வலு குறைஞ்சி போயிருக்கு. அதனுடைய தாக்கம் கூட இருக்குது. ஏன்னா அந்த காற்று இங்கே வரலை, அந்த காற்று அங்கே இழுத்துக்கிட்டு இருக்குது. இப்போ நமக்கு எஸ்பெஷலி தென் தமிழகம், முக்கியமாக தென் தமிழகம், நம்ம டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மழை வந்து தென் மாவட்டங்களில் மழையே இல்லை, அரபிக்கடலில் வெப்பம் குறைஞ்சிடுச்சு. அதில் வானிலை என்பது மாற்றத்துக்கு உட்பட்டது. இதை நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். நேற்று மேப்பில் இதெல்லாம் தெரிஞ்சுதா? நிச்சயமாக தெரியல. இதை தான் நான் வந்து முதலேருந்தே உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். அதாவது வந்து இந்த வருஷம் மழை கடுமையாக இருக்கும். இப்போ வந்து வடகிழக்கு பருவமழை ஆன்செட் எப்போ சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 13ஆம் தேதி தான் இந்த வடகிழக்கு பருவக்காற்றை நான் எதிர்பார்த்தேன். ஆனால் வடகிழக்கு பருவக்காற்று 12ஆம் தேதியே வந்துடுது. அதாவது ஐஎம்டி எப்போ வேணாலும் சொல்லட்டும், அதனால் இல்லை. ஆனால் வடகிழக்கு பருவக்காற்றால் மழை பெஞ்சிதுன்னா அது வடகிழக்கு பருவமழை தானே. அதனால் டெல்டாவை பொறுத்த வரைக்கும் 15ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை இனிதே ஆரம்பமாகும். ஆனால் அவங்க சொல்கிறது, அவங்களுக்கு வந்து சுத்தமாக வந்து 2-3 நிகழ்வு இருக்கணும், தொடர்ந்து மழை பெய்யணும், இவ்வளோ மழை பெய்யணும் அப்படிங்கிற கணக்கெலாம் இருக்குது. அதுக்கப்புறம் தான் அவங்க சொல்லுவாங்க. நம்ம வடகிழக்கு பருவமழையினால் 14, 15ஆம் தேதி இல்லை 13, 14, 15 நம்ம 2 நாள் எக்ஸ்ட்ரா பண்ணி 15ஆம் தேதி நம்ம வந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கிட்டதாக நம்ம நினச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா 16ஆம் தேதி, 14ஆம் தேதியிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். 14ஆம் தேதியே காற்று வந்துக்கிட்டு இருக்கு. ரைட்டு. நம்ம ஏற்கனவே சொன்ன பழைய வானிலை அறிக்கை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆனால் இவங்க வந்து 18 டு 21 சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். 16 சொன்னாலும் சொல்லலாம். அதாவது ராஜா மெச்சினது ரொம்ப. அதனால் அவங்களுக்கு அது செட் ஆகிடுச்சின்னா அவங்க சொல்லுவான். அக்டோபர் 18 டு அக்டோபர் 23 ஒரு நிகழ்வு, அக்டோபர் 23 டு அக்டோபர் 25 வடக்கு ஒரு நிகழ்வு, 24 டு 27 சென்னைக்கிட்ட இன்னொரு நிகழ்வு, அதுக்கப்புறம் நவம்பர் 5 டு நவம்பர் 10 ஒரு நிகழ்வு, அதுக்கப்புறம் நவம்பர் 18 டு நவம்பர் 23 ஒரு நிகழ்வு. அது வந்து டெல்டாவுக்கு தான் கன்ஃபார்ம். கார்த்திகை 2 டு கார்த்திகை 7. அப்புறம் நவம்பர் 24 டு நவம்பர் 29 அது புயல் சென்னைக்கும் டெல்டாவுக்கும் இடையில, அது வந்து கார்த்திகை 8 டு கார்த்திகை 13. அப்புறம் நவம்பர் 29 டு டிசம்பர் 8 புயல் டெல்டாவுக்கு தான், அதுவும் கார்த்திகை 13 டு கார்த்திகை 22. அது வந்து டிசம்பர் 18 டு டிசம்பர் 26, மார்கழி 3 டு மார்கழி 10, இந்த மாதிரி இருக்குது. சக்தி புயல் உருவாகிடுச்சு. அடுத்து வர்ற புயலுக்கு பேர் மந்தா, MONTHA, அது தாய்லாந்து வச்ச பேர். இது அதுக்கப்புறம் ஒரு புயல் இருக்குது சென்யார், அது UAE United Arabian Emirate வச்ச பேர். இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா, மழை பெய்யாது, இருக்கு பகலில் மழை பெய்யாது, மத்தியானம் மழை பெய்யும், சாயங்காலம் ஒரு வாட்டி தான் மழை பெய்யும், ஒரு மணி நேரம் தான் பெய்யும். அதெல்லாம் கணக்கெலாம் கிடையாதுங்க. ஏன்னா இது ஒரு குழப்பமான வானிலை. இப்போ வந்து வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்கிறப்ப இது வந்து புதுசாக திடீர்னு வந்து நம்ம சொல்கிறது இல்லை. எப்பொழுதுமே கொம்பு சுற்றி காற்றடிச்சு மழை பெய்ய ஆரம்பிக்கும். கொம்பு சுற்றி காற்றடிக்குதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அப்போவே என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாதிரி சாரல் மழை அப்படி வந்து நிற்கும். அதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, சோனன்னு சொல்லுவாங்க. அது வந்துடுச்சுனாலே மழை வந்து இருக்கும். அதுக்கப்புறம் சனி மூல மப்பு கிளம்பிடும். அதாவது வந்து கிராமத்து பழமொழி, இது கிராமத்தில் வழக்கு. சனி மூல மப்புன்னா அது வந்து வடகிழக்கு சனி மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து வந்துச்சுன்னா தமிழகத்தில் வந்துச்சுன்னா வடகிழக்குலேருந்து மேகங்கள் வர ஆரம்பிச்சிடும். வர ஆரம்பிச்சிச்சின்னா அந்த மழை வந்து நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை. அதனால தான் சொல்கிறேன், நமக்கு 15ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை டெல்டாவை பொறுத்த வரைக்கும் ஆரம்பிச்சிச்சின்னே நம்ம சொல்லலாம். அவங்களுக்கு வந்து அந்தமான் வரணும், கீழே ஏறணும், சவுத் வெஸ்ட் மான்சூன் சுத்தமாக குறையணும், அந்த லைனை இறங்கணும். அதெல்லாம் ஐஎம்டிக்கு கணக்கு இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் 15ஆம் தேதி. அதுக்கப்புறம் அவங்க 18 ஆன்சர்ட்டு சொல்கிறாங்களோ 21 ஆன்சர்ட்டு சொல்கிறாங்களோ, ஆனால் நமக்கு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும். ரைட்டுங்களா? நமக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கிறதானே கணக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும். ஐஎம்டிக்கு டோட்டல் இந்தியா, டோட்டல் தமிழ்நாடு கணக்கு பார்க்கணும். ரைட்டுங்களா? நம்ம பொறுத்த வரைக்கும் இதுதான். ஏன்னா மன்னார் வளைகுடாகிட்ட சுழற்சி இருக்குங்கிறதுனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். தெற்கு அரைக்கோளத்துலேயும் ஒரு சுழற்சி வந்து எம்ஜிஓவை வந்து பூஸ்ட் பண்ணி தருது. ராஸ்பி வேவ்ஸ் வந்துருச்சு. அதனால் வந்து மழை கடுமையாகத்தான் இருக்கும். அதாவது இந்த வாட்டி தீபாவளிக்கு கடுமையான மழை வியாபாரிகள் வியாபாரத்தை எல்லாத்தையுமே பாதிக்கும். எல்லாமே பாதுகாப்பான அந்த பொருள்கள், பாலித்தீன் இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் தரைக்கடை வியாபாரிகள் வியாபாரம் பண்ணணும். விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.